மூணும் கையுமா தான் நிற்கியா? Twenty four hours. ஆ
ஆ ஒரே எறா விருந்து தான் போல இருக்கு இன்னைக்கு. Hi friends, welcome to Gayathri Karthik channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன குக்கிங் பார்க்க போகிறேன்னா வந்து sundal kuzhambu தான் நான் வைக்க போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வைக்க போகிறேங்க. சுண்டல் வந்து கலந்த சுண்டல் வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் நைட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன். இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். தேங் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு முழு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி தாங்க வச்சுருக்கேன். அரைச்ச விழுதை வந்து இதே குக்கரில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஒரே பாட்டில் தாங்க இந்த குழம்பு செய்ய போகிறேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் தீர்ந்து போச்சு. அத்தையும் அங்கே சமைச்சிட்ருக்காங்க. சரி, நம்ம சும்மா சும்மா நடுவில் நின்று டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நம்ம கிச்சன் ரொம்ப சின்னதுன்றதுனால. அதனால் நான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஃபஸ்ட்டு சுண்டல் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஒரு மூணு நாலு தக்காளி இருந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர். குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்தாச்சு. மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து குக்கரை போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டால் போதுங்க. நல்லா சூப்பராக இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். லைட்டாக வந்து இந்த கத்திரிக்காய்லாம் மேஷ் ஆகிருக்கும். பட் இந்த குழம்புக்கு அதெல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவசரத்துக்கு செஞ்ச குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அத்தை வீட்டில் கொண்டு போய் வச்சிடலாம். போகும்போதே பயங்கர வாசனைங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டால், என்ன நீ எப்பயுமே ஃபோனோடு தான் சுற்றிட்டு இருப்பியா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு தான்.
ம் மசாலா மசாலா கரம் மசாலா.
என்ன பண்றீங்க? என்ன இறாலாம் இருக்கு?
எறா தான், எறா பிரியாணி பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எறா பிரியாணி, கொஞ்சம் ஃப்ரை, கொஞ்சம் மூணு சுண்டல் வச்சுக்கிறேன். அதை கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுது. அது தோலோடு வச்சுருக்கேன் பாரு, இந்த மாதிரி வாலோட.
ம். சிக்கன் சிக்ஸ்டி பண்ண போறீங்க?
அதை சும்மா அப்படியே மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சும்மா ரெண்டு மூணு தான்.
ம். சரி, நான் குழம்பு நான் குழம்பு வைக்கிறேன். எனக்கு கொஞ்சோண்டு எறா கொடுக்குறீங்களா?
ஆ முடியாது, இதுவே பத்தாது. இதில் உனக்கார பங்கா?
சும்மா கொஞ்சோண்டு எறா கொடுங்களேன்.
ஐம்பது ரூபா கொடு.
போடாதீங்க. ஐம்பது ரூபாயா?
குறை கொடு, எடுத்துக்கோ.
கொஞ்சோண்டு எறா குத்திங்கன்னா இதில் குழம்புல போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சரி, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
பிரியாணிக்கு தொட்டு சாப்பிடலாம். sundal kuzhambu தான் வைக்கிறேன், அதில் எறா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
சரியாங்க, டக்குன்னு குக்கர் ஓ அதை எடுங்க கொஞ்சம் எறாவை.
எங்கே கொடு.
இங்கே பாருங்க, எல்லாமே ஊற்றி வச்சுட்டேன்.
நான் ரெடிமேடாக வச்சிட்டியா? அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேன்.
ஆமாம்,
அப்படியே கலக்கி ஆ வேகுமா?
அப்படியே கலக்கி ஒரு குழம்பா வந்து என்னை காமி, அதில் அதை காமிக்கிறீங்களா?
புளி ஊற்றிட்டேன்னா
மொத்தம் பே பின்னாடி போயிடுங்க.
என்ன பண்ணுற இப்போ நீ?
எறா கொஞ்சம் போட்டுடணும்ல, நிறைய நிறைய போட்டுக்கலாம் போல.
ஏய் கொஞ்சமாக எடு, எல்லாத்துக்கும் வேணாம். அடி பாவி, ஏய் அதுனா நூறுரூபா ரூபா அப்படியே நூறுரூபா யாராவது மேலே இருக்கும். அது அப்படியே கையில் அள்ளுறது அம்மா குழம்புக்கு.
இங்கே தர மாட்டாங்க.
ஏய் கொஞ்சமாக எடு, பிரியாணிக்கு ஃப்ரைக்கு வேறு பத்தாது.
இது போதும்ல? இந்த பாருங்க, கொஞ்சம் தான் இருக்கிறேன். இந்த பாருங்க, போதுமா?
அவ்வளோ வேணாம், அதோட கம்மி. வாசனைக்கு இருந்தால் போதும்.
இவ்வளோ எடுத்துக்கிறேன்.
நீ குழம்புலலாம் யாராவது தேட முடியாது காயத்ரி. நீ சும்மா நாலு போட்டாலே வாசனை வந்துடும். நம்ம ஃப்ரை பண்ணால் அதில் வச்சு
இந்த மாதிரி தாங்க அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சமாக எறா வாங்கி நம்ம குழம்புல போட்டுட்டேன். அப்படியே அந்த குழம்பு சரியான மணக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. அப்புறமேட்டு அவங்க பிரியாணி செஞ்சாங்க. சரி அதையும் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன பிரியாணி பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி. அந்த வாங்கி வச்சுருக்க ப்ரானில் ப்ரான் பிரியாணி பண்ண போகிறாங்களாம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறாங்களாம், அதுக்கப்புறம் தொக்கு பண்ண போகிறாங்களாம். வாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டபரா வச்சுட்டு அதில் கறி மசாலாலாம் போட்டுக்கிறாங்க. இலை, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வெங்காயம் வந்து போட்டுக்கிறாங்க. வெங்காயம் போட்டுக்கிறாங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்து வதங்கணும். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடகடான்னு கிளம்பிட்டு நான் கிளம்பணும் நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காரு. அதனால நான் எங்கள் அத்தையை சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க பிரியாணி பண்ணுறேன்றதுனால என்னை ஒயிட் ரைஸ் வைக்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இந்த குழம்பு நம்ம நைட்டுக்கு தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இது நீ வந்து பிரியாணி வச்சு நீ இப்போ சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் ஒயிட் ரைஸ் வைக்கலை. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து வீட்டில் செய்கிற பிரியாணி தான். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் வச்சு செஞ்சோம். சூப்பராக தான் இருந்துச்சு. இதே மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்காது. வீட்டில் இருக்கிற பொருள், இல்லாத பொருளெல்லாம் விட்டுட்டு வீட்டில் இருக்கிற பொருள் பொருள் வச்சு செஞ்ச பிரியாணிங்க இது. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து சீ ஃபுட் பிரியாணி, அதாவது ஃபிஷ் பிரியாணி, ப்ரான் பிரியாணி இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எக்ஸ்ட்ராவாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அது வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு நாலு பச்சை மிளகாவை கீனி போட்டுக்கிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் புதினா இல்லைங்க வீட்டில், கொத்தமல்லி மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது வாங்கிட்டு வந்தது. அந்த கொத்தமல்லி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிட்டாங்க.
வதக்கிட்டு இது கூட வந்து தக்காளி சேர்க்குறாங்க. தக்காளியை கட் பண்ணி சேர்க்காம இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டாங்க. அரைச்சி தக்காளி பேஸ்ட்டையும் இப்போ சேர்த்துக்கிறாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதக்க போகிறாங்க. எல்லோரும் செய்கிறதும் வந்து ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்க. ஏன்னா வந்து அப்போ தான் அதனால தான் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு டேஸ்ட்டு வந்து ஃபுட்டு இருக்குது. சிலவங்களுக்கு வந்து மற்ற வீட்டில் சாப்பிட்றது பிடிக்காது, சில சிலவங்களுக்கு வந்து தான் வீட்டில் செய்கிறது பிடிக்காது, மற்ற வீட்டில் செய்கிறது பிடிக்கும். எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில்லி பவுடர் வந்து போட்டுக்கிறாங்க. சில்லி பவுடர் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கிறாங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறாங்க கலருக்காக. நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பிரியாணி மசாலா போட்டுக்கிறாங்கங்க. நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க நல்லா பட்டை, கிராம்பு, ஏலக்காவெல்லாம் நல்லா வறுத்து எடுத்து பொடி பொடி பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாம் போட்டு வதங்கிடுச்சு. வதங்கிட்டு அதுக்கப்புறம் எறா வந்து சேர்த்துக்கிறாங்க. எறா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணுத்தையும் போட்டு பரட்டி ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்புறமேட்டு கேர்டு, நல்லா கெட்டியான கேர்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் செ அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து நல்லா வதக்கிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறாங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்னு சொல்லிட்டு ஊற்றிருக்காங்க. அத்தம் வந்து மூணு கிளாஸ் அரிசி வச்சாங்க. கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரைனா நான் கணக்கில் ரொம்ப வீக்குங்க. ஒன்றரை, மூணு, நாலரை, நாலரை கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிருக்காங்க. இதில் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி போட்டு தம் போட்டுடலாம். இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கிறாங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ந உப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. கொதி வரட்டும். கொதி வந்ததும் அரிசி சேர்த்துக்கலாம்.
அதுக்கப் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து sundal kuzhambu வச்சுருந்தேன் இல்லைங்க, அந்த sundal குழம்பை எடுத்து சுண்டல் வெந்துருச்சான்னு பார்த்தாங்க. ஒன்று ரெண்டு வெந்திருந்தது, ஒன்று ஒன்றுலாம் நல்லா வெந்திருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டோன்னா குக்கரை வந்து மூடிட்டு ஸ்லோவாக வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். எடுத்துருக்க எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கிட்டோம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டு அது கூடயே வந்து பச்சை மிளகாவை நல்லா கீனி கீனி போட்டிருக்கேன். அதையும் அதில் சேர்த்து லைட்டாக வதங்கின உடனே வந்து இந்த நம்ம செஞ்சு வச்சுருந்த sundal குழம்பு ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எறா sundal குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நம்மளுக்கு காய் கூட தேவை கிடையாது. சுண்டல் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. இந்த குழம்பு நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், குரும் பூரிக்கு சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், தோசை இட்லிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே பாட்டில் செஞ்சுருக்கோம் நம்ம, அதுதான் இன்னும் இது. கத்திரிக்காய் மட்டும் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்லாம் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. இந்த குழம்பு சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த குழம்பு வச்சு தாங்க நாங்கள் நைட் வரைக்கும் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்தை வந்து அரிசி சேர்த்துக்கிறாங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விடணும். நான் வந்து அப்படியே தள்ளி விடுவேன்ல, ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து ப்ரான் பிரியாணி, அப்படியே அடியில் போய் செட்டில் ஆகிடும். ப்ரான் வந்து லைட்டாக பேர்ன் ஆன மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடுவாங்க. தட்டை போட்டு மூடிட்டு five minutes high flame, ten minutes low flame. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆகிடும். நான் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பிரியாணி மேலே தட்டை போட்டு மூடினதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு வெயிட் எடுத்து வைங்க. அப்போ தான் வந்து ஏர்லாம் வெளியில் போகாமல் சூப்பராக வரும். அப்புறமேட்டு அத்தை வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவோட ரெசிபி சொல்லுவாங்க பாருங்கள்.
இதில் வந்து சிக்கன் இந்த கபாப் மசாலா போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், கொஞ்சம் தயிர் போட்டிருக்கேன், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சம் கடலை மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணோம்.
ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ, ஒரே எறா விருந்து தான் போல இருக்கு இன்னைக்கு.
எறா ஸ்பெஷல்.
எறா சிக்ஸ்டி ஃபைவ்.
இது அப்படியே அந்த தோல் மட்டும் தலை எடுத்துட்டு அந்த உள்ளே இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணியாச்சு.
ம்.
இந்த வால் அந்த உடம்பு தோல்லாம் இருக்கும், அப்படி கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ஹோட்டல்லலாம் காட்டுவாங்கல்ல அந்த மாதிரி மொறு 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 மொறு. அப்புறம் அப்புறம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எறா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுவும் பயங்கர டேஸ்டியாக இருந்தது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தோலோடு செய்ய ஓகேனா தோலோடு செய்யுங்க, இல்லைன்னா வந்து இதே மசாலாவை தோல் இல்லாமல் கூட செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எறா வந்து பயங்கர டேஸ்டியாக இருந்தது. நான் வந்து ஒரு ஒரு நாள் வந்து வானகரம் போயிட்டு நல்ல பெரிய எறா வாங்கிட்டு வந்து எங்கள் அத்தையவே நான் இது மாதிரி செஞ்சு சொ செய்ய சொல்லி நிறைய சாப்பிட போகிறோம். இன்றைக்கி கண் கொஞ்சம் எறா அப்படின்றதுனால வந்து பிரித்து பிரித்து செய்கிறதுனால இவ்வளோ தாங்க நாங்கள் எறா சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சோம். சும்மா ரெண்டு ரெண்டு பீஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எறா தொக்கு செய்யறதுக்காக எறா பெரட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பரட்டி வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு இந்த கடாயில் எண்ணெய் பேலன்ஸ் இருந்ததில்ல, அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சோம்பு போட்டுக்கிறாங்க. சோம்பு போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரும்போது அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கிறாங்க. எறாவோட குவான்டிட்டியோட வெங்காயம் நிறைய இருக்குது. அப்போ தான் வந்து இந்த எறா தொக்கு வந்து பயங்கர டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். அன்றைக்கி நான் ஒரு எறா தொக்கு ரெசிபி கூட தனியாக போட்டிருக்கேன். அதோடய லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எறா தொக்கு மட்டும் வேணுன்றவங்க வந்து இந்த லிங்க்கை வந்து பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், அதில் லிங்க் இருக்கும். இதுவுமே சிம்பிளாக இருக்கும், அதுவுமே சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு நம்மளோ என்னோடய காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின வெங்காயத்தோடு இப்போ அத்தை வந்து பரட்டி வச்சுருந்தாங்களே, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பரட்டி வச்சுருந்தாங்களே, அந்த எறாவை வந்து இதோடு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு பெரட்டிட்டு ஒரே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறாங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து இதை ஒரு மூடி மூடி போட்டு மூடி வச்சுருவாங்கங்க. மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வரும்போதே காமிக்கிறேன். இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ற டேபிளுக்கு தாங்க வரும். ஓகே, சாரிங்க, சாப்பிட்ற இடத்துக்கு தான் வரும். இங்கே பாருங்கள், நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியோட சூடாக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு என் ஹஸ்பண்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோவமாக இருக்கார், சாப்பாடு செய்ய எவ்வளோ நேரமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வேலைக்கு கிளம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால். அப்புறமேட்டு கொஞ்சமாக பிரியாணி எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வச்சுட்டேன். ப்ரான் வந்து ப்ரான் தொக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொன்னேன்லங்க, அந்த கேப்பில் இங்கே வந்து சாப்பாடு வச்சுட்டேன்.
ச சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டே ரெண்டு தான் வச்சேன். எது என்ன சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டே ரெண்டு வைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை இல்லை, இது இவ்வளோ தான் செஞ்சாங்க, ப்ரான் தொக்கு செஞ்சுருக்காங்க, அது ரெ டூ மினிட்ஸில் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்களும் இந்த வீடியோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. இப்போ எறா தொக்கு வந்துடும், அதோடு நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நம்மளோட கடலைக்கறி குழம்பு. பிரியாணியோட தொட்டு சாப்பிடவுமே நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இந்த ப்ரான் தொக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.